ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியில் நாம் சிந்திக்க இருப்பது ஐம்பத்தி எட்டாவது பாடல். அதாவது தஞ்சம் அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தியிருக்கார். இதில் தாமரையை பற்றி சொல்லியிருக்கார். என்ன தாமரை அப்படின்னா அருணாம்புயத்தும் அப்படின்னு சொல்கிறார். சூரியன் செக்கச்சவேர்னு இருக்கக்கூடிய சூரியனை கண்டு மலரக்கூடிய தாமரை அருணாம்புயத்தும். பத்மினி பத்மா பத்மதலா ஏதாட்சி பத்ம சம்பவே பத்மப்பிரியே அப்படின்லாம் வேதம் சொல்கிறோம். என் சித்தாம்புயத்தும் மலரும் இசை ஏகினான் மானடி சேர்ந்தார்னு சொல்கிறோம். மலரும் இசை அதாவது இதயத்தாமரை. என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லால். அம்பாளுடைய முலையை வந்து தருணாம்புயமுலை அப்படின்னு சொல்றார். எல்லாமே தாமரையாக சொல்றார். தகை சேர் நயனா நயனம், தகை சேர் நயன கருணாம்புயம். இந்த கண்ணுக்கு மாத்திரம் அவ்வளவு விசேஷம் சொல்றார். தகை சேர் நயன கருணாம்புயம், கண்ணு வந்து தாமரைன்னு சொல்றார். வதனாம்புயமோ முகத்தை தாமரைன்னு சொல்றார். கராம்புயமோ கையை தாமரைன்னு சொல்றார். சரணாம்புயமோ பாதம். இது எல்லாமே தாமரையாகவே சொல்லிருக்கார். அருணாம்புயம், சித்தாம்புயம், தருணாம்புயம், கருணாம்புயம், வதனாம்புயம், கராம்புயம், சரணாம்புயம், எல்லாமே தாமரை.
இதை தவிர வேற எனக்கு எந்த விதமான வழியும் இல்லை, தஞ்சமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடலானது ஒரு சூத்திர கருத்தை உணர்த்த வல்லது. ஏன் இந்த பாடலை ஸ்தோத்திரம்னு சொல்லாமல் சாஸ்திரம்னு சொல்லாமல் சூத்திரம்னு சொல்கிறோம் அப்படின்னா, சங்கியாவாச்சகத்தினால மறைமுகமாக சொல்கிறார். சங்கியா அப்படின்னா என்ன வச்சு ஒரு தத்துவத்தை சொல்கிறது. சத்த மாத்திருகா அஷ்டவசு அப்படின்லாம் சொல்லுவாள். நவக்கிரகம், இதெல்லாம் நித்திய சங்கியா உடையது. நித்திய சங்கியானா எப்பொழுதுமே ஒம்பது நவக்கிரகம், எப்பொழுதுமே அஸ்வினி தேவர்கள் ரெண்டு பேர், எப்பொழுதுமே வசுக்கள் எட்டு பேர், ஆதித்யர்கள் பன்னிரெண்டு பேர், ருத்ரர்கள் பதினோரு பேர் அப்படின்னு சங்கியா வாச்சகம். அந்த மாதிரி இந்த தாமரையை சொல்லுகிற பொழுது ஏழு தாமரையை சொல்லியிருக்கார். இந்த ஏழு தாமரையை ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தில் ஸ்ரீவித்யாவுக்கு ஒன்பதுக்கும் மேற்பட்ட வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. இது சாஸ்திர, நான் சூத்திரம்னு சொல்கிறேன். அதை சூத்திரம்னா ரொம்ப நுட்பமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எல்லாத்துக்குள்ளேயும் அதுக்கு தொடர்பு இருக்குது. பார்க்கறதுக்கு அது வெறும் தாமரையாகவே அம்பாளை வர்ணிச்சிருக்கார் அப்படிங்கிறதுங்கிறது இலக்கிய நோக்கில் நம்ம பார்க்கறதுக்கு தெரியுது. ஆனால் அந்த விஷயம் இல்லை. அதையும் தாண்டி அந்த பொருளும் இருக்குது, அதையும் தாண்டி அடுத்தடுத்த பொருள் அதில் வருது. என்ன அப்படின்னா, அருணாம்புயம், அருணைன்னு சிவப்புன்னு அர்த்தம். அருணாம்புயம் அப்படின்னா சூரியனில் இருக்கிறவன் அர்த்தம். சூரியனில் பார்த்தீங்கன்னா காலம்பரை, மத்தியானம், சாயந்தரம் மூணுத்துக்கும் மூணு அம்பாளுடைய தியானம் இருக்குது. சைவானுஷ்டான விதி. அந்த சைவானுஷ்டானத்தில் பார்த்தீங்கன்னா காலம்பரை ஒரு சூரியனுக்கு தனி தியானம், மத்தியானம் சூரியனுக்கு தனி தியானம், சாயந்தர சூரியனுக்கு தனி தியானம். அதில் அம்பாளுடைய தியானம் மாறும். காலம்பரை லக்ஷ்மி பரமாக இருப்பா, மத்தியானம் ருத்ரபரமாக இருப்பா, சாயந்தரம் சரஸ்வதி பரமாக இருப்பா. லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி மூணு பேருடைய சக்தியும் அந்த ஆதித்யனில் இருக்குது. படைக்கிற பிரம்மாவனுடைய சக்தி சரஸ்வதி, காக்கிற விஷ்ணுனுடைய சக்தி லக்ஷ்மி, அழிக்கிற ருத்ரனுடைய சக்தி பார்வதி. அந்த மூன்றுமாகவும் சூரியன் இருப்பான். அதனால தான் அருணாம்புயம்னு சொல்கிறார். என் சித்தாம்புயத்தும் அப்படின்னு சொன்னால் எல்லாருடைய அகக்கண் அகத்துலேயும் தாமரை அப்படின்னு தான் சொல்கிற வழக்கம். மலர்மிசை ஏகினான், உள்ளத்தையே தாமரையாக வர்ணிக்கிறது வழக்கம். ஆனால் சித்தாம்புயம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா அறிவு சார்ந்ததுன்னு அர்த்தம். சித்துன்னு அறிவு.
ஞானமாகிற அறிவுத்தாமரை சித்தாம்புயம்ங்கிறது. சித்துங்கிறது என்னன்னா ஆத்ம வஸ்து, ஜட வஸ்து இல்லை. சித்துங்கிற வார்த்தையினால ஆத்மாவை குறிச்சார். ஆத்மாவையே தாமரையாக தான் வச்சு வழங்குற வணங்குற வணக்கம் இரு இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஆத்மநாத சுவாமி அப்படின்னு திருவெண்காட்டில் இருக்கட்டும், திருப்பெருந்துறையில் இருக்கட்டும், அதே மாதிரி திருக்கழுங்குன்றம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரையை பண்ணி வச்சுருப்பாள். அதுதான் சித்தாம்புயம்னு பேர். சி அதில் சுவாமி அம்பாலும் சேர்ந்துருக்கிறதா அர்த்தம். சித்தாம்புயத்தும் தியானத்தில் சொல்லும்போது உள்ளுக்குள்ளே இருக்கிறது சித்துன்னு சொல்கிறது. ஆன்மாவையே சித்துங்கிற சொல்லால குறிப்பிடலாம். அவ்வளோ விசேஷம் இருக்குது இந்த சித்துங்கிறது. வட சொல்லுது, தமிழையும் அப்படியே மாற்றி மாற்றி அப்படியே பிரயோகப்படுத்துறது. அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லால். தருணாம்புயமுலை அப்படின்னு சொன்னால் குமிழ் முலையம்மைன்னு பேர். கல்யாணம் ஆகலை, கல்யாண பருவத்தில் அம்பாள் இருக்கா, அதனால தான் தருணான்னு சொல்கிறது. அருணா கருணா அப்படின்லாம் சொல்லுவோம் தியானத்தில் சொல்லும்போது. அம்பாளை வந்து குழந்தையாக தியானம் பண்ணினா மோட்சத்தையும், ரொம்ப வயசானவளாக தியானம் பண்ணினா உடல் சார்ந்த நலனையும், தருணாம்புயமாக தியானம் பண்ணினால் ஞானத்தையும் அடையலாம். அதனால் கன்னிக்கு ஆற்றலை பெறலாம். இந்த தருணாம்புயம் அப்படிங்கிறது என்ன? தருணான்னா கல்யாணம் ஆகாத வயசில், கல்யாண பருவத்தில், மனப்பருவத்தில் இருக்கக்கூடிய, ஆனால் கல்யாணம் ஆகாத நிலைமையில் கன்னியாகுமரியில் இருக்க மாதிரி இருக்கக்கூடிய நிலை, அதுதான் தருணாம்புய முலை அப்படின்னு சொல்கிறார். பெண்ணம்பெருமுலையும் முலைமேல் முத்தாரம்னு சொல்கிறவரும் அபிராமி பட்டர் தான். தருணாம்புயமுலை தையல் நல்லால்னு சொல்கிறவரும் அபிராமி பட்டர் தான். ரெண்டு பேருமே முலையை வெவ்வேறு விதத்தில் வரைச்சிருக்கார். காரணம், அங்கே குழந்தையாக இருந்து பார்க்குறார், இங்கே அம்பாளை தன்னுடைய பொண்ணா, கல்யாண வயசில் இருக்கிற பொண்ணாக பார்க்குறார். அப்படி பார்க்கறதுனால, அப்படி பார்த்து தியானம் பண்ணுறதுனால என்ன வரும்னா ஞானம் வரும். அதுதான் பிரயோஜனத்துவம். தருணாம்புயமுலை தையல் நல்லால் தகை சேர் கருணாம்புயம், கண்ணுக்கு போய் கருணையை கொடுத்தார். இப்போ அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய தருணை பருவம், சூரியனில் இருக்கக்கூடிய மூன்று சக்தி, சித்தாம்புயம்னு சொல்ல ஆத்மாவை குறிக்கக்கூடிய தாமரை, மனதுக்குள்ளே இருக்கக்கூடியது, உள்ளுக்குள்ளே, மனதுக்கு உள்ளுக்குள்ளே புத்தி இருக்குது, புத்திக்குள்ளே சித்தம் இருக்குது, அந்த சித்தத்துக்குள்ளே ஒரு வெளி இருக்குது, அதுதான் சித்த அம்பரம்னு பேர். அதனால தான் ஆன்மாவையே தாமரையாக தியானம் பண்ணுற வழக்கம் இருக்குதுன்னு சொல்கிறோம். அதனால தான் சமாதியில் கூட பலிபீடம் வைப்பா, தாமரை மொக்கு. அந்த சாதாரணமாக பலிபீடத்துக்கும் அந்த சமாதியில் வைக்கிற தாமரை மலர்ந்த நிலையில் இருக்கணும், அதுக்கு மேலே ரெண்டு எதழ் போடணும். இப்போ பலிபீடத்தில் மேலே எதழ் போட மாட்டான், அந்த கர்ணிக்கை தான் போடுவாள்.
அதச்சதனம்னா கீழ் நோக்கிய இதழ், ஊர்துவச்சதனம்னா மேல் நோக்கிய இதழ். கீழ் நோக்கிய இதழ் மேல் நோக்கிய இதழ் இருக்கும் ஆத்மநாத சுவாமிகிட்ட. சாதாரண பலிபீடத்தில் இதழ்கள் கீழ் நோக்கி இருக்கும், அதனுடைய கர்ணிகை நடுப்புற இருக்கிற மொட்டு மேலே போட்டிருப்பா. அந்த வித்தியாசத்தை ரொம்ப நுட்பமாக சிற்பத்தில் காமிச்சிருப்பா. அதனால் ஆத்மாவுக்கு தாமர ஸ்வரூபம். தருணாம்புய முலை தையல் நல்லால் அப்படிங்கிறது கல்யாணம் ஆகாதவளாக தன்னுடைய சொந்த பொண்ணாக தியானம் பண்ணத்தக்கவள். குறும்பை முலை நங்கையர் கூடி விளையாடும் அன்னம் சூர் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கழுமாமேன்னு சொல்லுவார். அங்கே ரௌத்ர துர்கை இருக்கா, துர்கைங்கிறவ தருணாம்புய முலை. அது மாதிரி அந்த நிலையில் தியானம் பண்ணினால் ஆற்றல், அறிவாற்றல், பொருளாற்றல், இயக்க ஆற்றல், எந்த எதுக்குமே ஒரு ஆற்றல், கிரியா சக்தின்னு சொல்லுவோம். வெறும் அந்த சக்தி, அந்த ஆற்றலை பெறுகின்ற தன்மையை அந்த மாதிரி வடிவத்தில் நாம் தியானம் பண்ணினா அடையலாம். அதுதான் அங்கே சிறப்பாக சொல்கிறார். தகை சேர் நயன கருணாம்புயம்னு சொல்கிறார். கருணை, கருணை சார்ந்த தாமரை மலரை சொல்கிறார். அம்பாளுடைய கண்ணுக்கு மிகச்சிறப்பு உண்டு. காரணம் என்னென்னா, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும். இதெல்லாம் சொல்லு லிஸ்ட்டை போட்டு கடைசியில் சொல்ல அபிராமி கடைக்கண்களே, கண்ணாலே செஞ்சிருவா. ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. வாழ்வியல்ல தேவைப்படக்கூடிய இது எல்லாத்தையும் அம்பாளுடைய கண்ணு கொடுக்கறது. தனம் தரும், கல்வி தரும், செல்வம், அதை அந்த லிஸ்ட் அப்படியே கொடுக்குறார். மோட்சம்னு சொன்னா அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. இதே அபிராமி பட்டர் தான் சொல்றார். விழியினுடைய கடை, கடைக்கண் பார்வை. பரமேஸ்வரன் உதைக்கணும் காலால், அவர் உதைச்சாதான் யமனை ஜெயிக்கலாம். இவர் அப்படி இல்லை, அந்த அம்மா பார்த்தாலே அவன் ஓடிடுவான். அவ்வளவு வல்லமை இருக்கு அவளுக்கு, அபிராமிக்கு. அதனால் அந்த அந்த கண்ணை விட அந்த கண்ணு சிறந்தது. அதனால தான் கருணாம் தகை மிக சிறப்பு. தகைமைனா உயர்வுன்னு அர்த்தம், மதிப்பிற்குரியது, தகவு அப்படி மேன்மை அப்படி எடுத்துக்கணும். தகை சேர்ந்த என கருணாம்புயம். அதோடு மாத்திரம் இல்லாமல் அந்த கண் வந்து சூரியன், சந்திரன், அக்னி. அதனால் முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லை என்பார் அடுத்த பாட்டில். அப்போ முக்கண்ணியை தொழுவார்க்கு அப்படின்னு அடுத்து வர பாட்டில் சொல்கிற போது சொல்லுவார். மூன்று கண்கள், ஒன்று படைக்கிறதுல சாமர்த்தியம் உடையது, ஒன்று அழிக்கிறதுல சாமர்த்தியம் உடையது, ஒன்று காக்கிறதுல சாமர்த்தியம் உடையது. சந்திரன் காப்பான், சூரியன் படைப்பான், அக்னி அழிப்பான். அது மூணுமே கண்ணு அவளுக்கு. அதனால தான் தகை சேர் நயன கருணாம்பு.
அந்த கண்ணே அம்பாளுக்கு மோட்சத்தையும் கொடுக்கும், போகத்தையும் கொடுக்கும், நடுக்கண்ணால் பார்த்தானா ஞானத்தையும் கொடுக்கும். அப்போ காமம், மோட்சம், ஞானம் இது மூன்றையும் கண்களினாலேயே செய்து முடிக்கிறவள். ஒரு வழக்கத்தில் சொல்கிறது உண்டு, மீன் வந்து பார்த்தே தன்னுடைய முட்டையை பொறித்து விடும். அந்த மாதிரி பார்வையினாலே ஞானத்தை கொடுக்கிறவள். நயன தீட்சைன்னு பேர். அது ரேசர் ட்ரீட்மெண்ட்டுன்னு வச்சுருக்கா. இப்போ அந்த பார்வை. வதனாம்புயம் அப்படின்னார். வதனாம்புயம்னு மகாலட்சுமி தான் விசேஷம். முகம் சீக்கரம்னு சொல்லுவா முகத்துக்கு, அதுவே தாமரை. கராம்புயம் கையில் தாமரை வச்சுருக்கிறோம் மகாலட்சுமி, கையே தாமரையாக இருக்கிறோம் பார்வதி, அப்படிதானே? கராம்புயமும். ஏன் அந்த கைக்கு சிறப்பு என்ன? கொடுத்து கொடுத்து சிவந்த கரம். சரணாம்புயம் விழுந்து விழுந்து சிவந்த கரம், சிவந்த பாதம். எல்லா தேவர்களும் அசுரர்களும் எல்லாரும் அவ சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார்பார். அந்த திருவடியே பிடிச்சிட்டு இருக்கறனால அவ தலையில் சுரமுகுட நிகிருஷ்ட யோகோ அவெல்லாம் அந்த அவ பாதத்தில் அவளுடைய அந்த தங்க கிரீடம் பட்டு பட்டு சிவந்து போயிடுது. அந்த மாதிரி அதனால் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன்னு ஒரு தஞ்சமுமே. நான் உலகத்தில் வேறு எதையுமே எனக்கு எனக்கு வந்து ஒரு சரணாகதியாக என்ன என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, என்னை காத்து கொள்வதற்கு நான் ஒரு விஷயத்தையும் நான் பார்க்கல அப்படின்னு மிக அழகாக அம்பாள்கிட்ட சரணா சரணா சரணாகதி அடைகிறத பற்றி சொல்கிறார். தஞ்சமுமே அப்படின்னார். அவர் முடிவு பண்ணிட்டார், அம்பாள் ஒண்டி தான், இனிமேல் வேறு எந்த சாமியும் கும்பிட போகிறதில்ல, அம்பாள் தான் உயர்ந்த தஞ்சம், தஞ்சம் புகுவதற்கு மிக உயர்ந்தவள் அப்படின்னு முடிவு பண்ணியார். ஒரு தஞ்சம் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே, வேற இனிமே இனிமே வேறு வழியே கிடையாது, அம்பாள் ஒண்டி தான். கண்டிலேன் ஒரு தஞ்சம், ஒரே ஒரு அந்த ஒரு ஒருங்கிற வார்த்தைக்குள்ளே தான் ஏகம் இருக்குங்க, வேற யாரே இல்லை. கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே அப்படின்ட்டார். அதனால தான் மாணிக்கவாசகர் சொல்லுவோம், அவன் அருளால் வந்தாள் வணங்கினார். அவன் சிவன், அருள்ன சக்தி, அருளது சக்தின்னே சொல்கிற வழக்கம். அருள் இருந்தால் தானே சிவனுக்கே மதிப்பு. அதனால் அந்த கருணையே வடிவான அம்பாள் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே அப்படின்னு சொல்கிறார். இப்போ இது எல்லாமே தாமரையாகவே சொல்லிட்டு போனாரா, ஏழுங்கிற சங்கியாவை சொல்லிட்டு இருக்காரா? என்ன அர்த்தம்னா, இது உள்ளுக்குள்ளே அந்த காலத்தில் அந்தர்முக சமாராத்தியா பகிர்முக சுதுர்லபா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும். உள்ளுக்குள்ளேயே அம்பாளை வந்து ஏழு விதமான தாமரை, மூலாதாரம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, பிரம்மரந்திரம், ஆக்ஞா அப்படின்னு வரிசலாக அப்படியே மேலே பிரம்மரந்திரம்னா உச்சிக்குழிக்கு பேர். இது எல்லாத்துலேயும் அம்பாள் வந்து நாலு இதழாகவும் ஆறு இதழாகவும் பத்து இதழாகவும் பதினாறு இதழாகவும் பன்னெண்டு இதழாகவும் இரண்டு இதழாகவும் ஈரிதழ் தாமரை ஓர் இதழ் தாமரையாகவும், அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா சகசிரதல பத்மம்னு சொல்லுவாள், ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையாகவும் தியானம் பண்ண சொல்லியிருக்கா.
அப்படி தியானம் பண்ணினால் என்ன வரும் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு தஞ்சமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைதி வரும். இந்த பாடலில் நமக்கு வந்து அப்பா அம்மா அவள் கையை பிடிச்சின்னு ஒரு குழந்தை போகிறதுனா சேஃபாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குன்னு அர்த்தம். அது எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம தெம்பாக இருக்க மாதிரி இருக்கு. அது மாதிரி தஞ்சம் புகுதல்னா எல்லாத்தையும் ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவள்கிட்ட விரும்பி இருக்கக்கூடிய தன்மைக்கு தஞ்சம் புகுதல்னு பேர். இது மாதிரி இந்த அற்புதமான நேரத்தில் ஒரு சின்ன கதை தான் எனக்கு ஞாபகம் வருது. இதெல்லாம் தாமரை அப்படின்னு, எல்லாமே தாமரை. அது மாதிரி உள்ளத்து உள்ள தியானம் பண்ணுறதுங்கிறது நமக்கு ஒரு மன அமைதியை தரும். இது அற்புதமான ஸ்தோத்திரம். நிறையா பேருக்கு தூக்கமே வராது. இந்த பாடலை பாடுங்கோ, நிம்மதி உங்களை வந்து அடையும். நிம்மதியாக ராத்திரியில் தூக்கம் வரும். நிறையா பேருக்கு வயசானவளுக்கு தூக்கமே வராது, கவலை. எல்லாத்தையும் அவள்கிட்ட ஒப்படைச்சிருங்கோ, தஞ்சம், அவள் பார்த்துப்பா எல்லாத்தையும். அந்த தூக்கத்தை தரக்கூடிய, நிம்மதியான உறக்கத்தை தரக்கூடிய, அமைதியை தரக்கூடிய, உள்ள அமைதியை தரக்கூடிய, அதே மாதிரி ஏழு தாமரைகளை தியானம் பண்ணும்போது இறை அனுபவத்தை தரக்கூடிய ஒரு அற்புத ஸ்தோத்திரம். இப்போது இந்த தாமரைன்னு சொல்லும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு சின்ன செவி வழி செய்தி தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு பெரிய பணக்காரர், நிறைய செல்வம் அவர்கிட்ட. அவர் ஆற்றுல ஒரு தாமரை குளம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலேன். ஒரு வீடுனா ஒரு பெரிய இடம், அது அவருக்கு சொந்தமாக அவ்வளோ பெரிய இடத்துல வீடு கட்டியிருக்கார். ஒரு தாமரை குளம், அதில் அவ்வளோ ஒரு சிறப்பு, அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார். அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு ஒரு சன்னியாசி வந்திருந்தார். அவர் சொன்னார், அந்த சன்னியாசிக்கே அந்த எஜமானர் ரொம்ப விசுவாசம். என்ன சொன்னார், இவனுக்கு பேர் கமலநாதன்னு பேர் வையின்னார். ஆஹா, என்ன கமலநாதன்னு பேர் வைக்க சொல்ல, சரி வச்சிருவோம் அப்படின்ட்டார். சாமி சொன்னால் செஞ்சிருவோம், கமலநாதன்னு பேர் வைக்கிறார். அப்புறம் கிளம்பும்போது ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன், இந்த எல்லா செல்வமும் ஒரு காலத்தில் வத்தி போயிடும், இந்த ஒரே வாரிசு தான் உனக்கு இருக்கும். அவனுடைய நன்மைக்காக ஒரு செல்வத்தை யாரையும் நம்பி வைக்காமல் பாதுகாப்பாக அவனுக்காக ஒரு இடத்துல ஒரு புதையல் மாதிரி வச்சுட்டு போ, அது பின்னாடி அவனுக்கு பயனுடையதாக இருக்கும் அப்படின்னு பிறக்கும்போது சொல்கிறார் ஒரு சன்னியாசி. சரின்னார், வச்சுட்டார். அவருக்கு அந்த சன்னியாசி பேரில் அவ்வளோ நம்பிக்கை. கமலநாதன்னு பேர் வச்சார். இது மாதிரி விஷயம்னு சொன்னார். சரி வச்சுக்கிறேன், விதி என்னவோ அதான் நடக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நல்லபடியாக இருக்கணும், நீங்கள் தான் காப்பாற்றணும், கண்டிப்பாக அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு போயிட்டார். அவர் அப்படியே ஊர் ஊராக தேசாந்திரமாக போகிறவர். இப்படியே ஆச்சு.
அந்த பையன் வளர்ந்தான், கொஞ்சம் வயசாச்சு. இப்போ தகப்பனாரும் இறந்து போயிட்டார். அந்த செல்வங்களெல்லாம் வற்றி போய்விட்டது. அங்கே ஒரு பெரிய தாமரை குட்டை இருந்தது, அந்த தாமரை குட்டையும் வற்றி போய்விட்டது. ஆனால் அப்பா இறக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார் அந்த பையன்கிட்ட, டேய் கமலநாதா, நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன், அந்த ரகசியத்தை மாத்திரம் நீ மறந்துடாத. உனக்கு கமலநாதன்னு பேர் வச்சவரே ஒரு சாமியார் தான், கண்டிப்பாக இந்த ஊருக்கு திருப்பி வருவேன்னு அவர் சொல்லியிருக்கார். அப்படி வந்தால் அவருடைய அடையாளத்தை எல்லாம் சொன்னார். அவருக்கு பேர் கிடையாது, இந்த மாதிரி அடையாளத்தோடு இருப்பார். அவரை போய் நீ பார்த்தீன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டை தேடி நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்படி வந்தால் அவர்கிட்ட உன்னுடைய சுகதுக்கங்களை எல்லாம் சொன்னீன்னா அதுக்கு உனக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறக்குற போது இறக்குறார். இப்போ அந்த பையன் யோசிக்கிறான், ஏதோ வறுமை எல்லாம் போச்சு, அந்த இடங்கள்லாம் அந்த இடம் ஒன்றையும் இருக்குது, அது வத்தி போய்விட்டது, செல்வங்கள் இல்லை, வறுமை, அன்னன்னைக்கு உழைக்கிறான், அன்னன்னைக்கு சாப்பிட்றான், அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அந்த நிலையில் அந்த சாமியார் வரார். வரும்போது அவர் சொன்னார், ஒரு பத்து நாளைக்கு சாமிக்கு தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை பண்ணு அப்படின்னார். உடனே அம்பாளுக்கு தாமரையால் அர்ச்சனை பண்ணோன்னு அங்கங்கே தேடி தாமரையை வாங்கினான். அவனுக்கு கொஞ்சம் செழிப்பு தந்த மாதிரி தெரிஞ்சுது, கொஞ்சம் ஏதோ அவனுக்கு மனசுக்கு ஒரு திருப்தி தெரிஞ்சுது. சரி, நம்மகிட்ட தான் இடம் அதிகமாக இருக்கே, இந்த தாமரை குளம்னு இந்த இடத்துல இருக்கே, அந்த இடத்த கொஞ்சம் தோண்டிவிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சா சேருக்கும் அதுக்கும் தாமரை பிடிச்சிரும், அதில் அதுலேருந்து நம்ம கொடு கொடுக்கலாம் தாமரையை, அது வளர்த்த தானே கொடுக்குது அப்படின்னு அந்த ஒரு அமைதியும் ஒரு திருப்தியும் அவனுக்குள்ளே இருந்தது. ஏன்னா நம்ம அப்பா சொன்னா, அவர் வந்து அவர் வந்தா மாதிரி இருக்க ஒரு தாமரையை சாத்துன்னு சொன்னார், கமலநாதன்னு பேர் சொன்னார், இருக்கட்டும், அவர் சொன்னபடியெல்லாம் நடந்தோம். அதில் ஒரு நம்பிக்கையும் ஒரு விசுவாசமும் வந்தது. அந்த குட்டைக்கிட்ட போய் அந்த தண்ணியை ஊற்றுறதா, அப்போ அவனுக்கு ஆள் ரத கஜ துரக பதாதியெல்லாம் இருக்கிற காலத்தில் அவனுக்கு ஆள் இருந்தது. இப்போ தானே தோண்ட ஆரம்பித்தான். அது சேரும் சகதியுமாக இருந்தது, காஞ்சி போயிருந்தது. அதை தோண்டுறான். டங்குன்னு ஒரு சத்தம் கேட்டுது. என்னன்னு பார்த்தா அதில் அப்பா சேரித்து வச்சுருந்த அந்த பணம் இருந்தது. அதை எடுத்துட்டு திருப்பி நார்மலாக, அதாவது எல்லாத்த விட அதிகமான செல்வம் அதில் சேர்த்து வச்சுருக்கார், ஒரே புள்ள இல்லை, அதனால் எல்லா செல்வத்தையும் அது உள்ளே வச்சுருந்தார். அப்புறம் அதை எடுத்து அவன் பயன்படுத்தி மிக உயர்ந்த நிலையை அடைந்தான். அப்போ ஒரு தாமரை என்கின்ற சொல்லுக்குள்ள எப்படி இந்த மனிதனுடைய வாழ்க்கை அமைந்ததோ, தாமரையாலே அவன் பலம் பெற்றானோ, அது மாதிரி வெறும் தாமரைங்கிற சொல்லை வச்சே நமக்கு எல்லா சௌக்கியத்தையும் தரக்கூடிய ஆத்ம ஞானத்தை தரக்கூடிய வழியிலேருந்து உள்ள தியானம் பண்ணுற வழியை சொல்லி அதில் அம்பாள் எப்படி எப்படிலாம் இருக்கான்னு சொல்லி அதனுடைய பலனையும் ரொம்ப அற்புதமாக இந்த பாடல் சொல்லியிருக்கு.